ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். வீடியோவில் பார்க்கின்ற அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம் திரு கோட்டூரின் ஸ்தல புராணத்தை பற்றியும் அதன் வரலாறு அதன் மகிமையை பற்றியும் பார்ப்போம். இந்த திருக்கோட்டூர் அப்படின்ற அந்த ஊர் மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் திருக்கோட்டூர் என்ற இந்த ஸ்தலமானது அமைக்கப்படுகிறது. இந்த வீடியோவில் இதன் மகிமையையும் இந்த ஸ்தலத்தின் மகிமையும் இதன் வரலாறை பற்றி உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். அதாவது இந்த Kottur ஸ்தல புராணம் என்று இந்த ஸ்தலத்திற்கு வெவ்வேறு பேர்களும் உண்டு. அது இந்த புராணத்தில் கூறியுள்ளது. இந்திரபுரம், பிரம்மபுரம், வன்னிவனம், சமீபனம் என்று வெவ்வேறு பெயர்களும் உடையது என்று இந்த புராணம் கூறியுள்ளது. அங்குள்ள சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வெவ்வேறு பெயர்கள் இந்த புராணத்தில் கூறியுள்ளது. இப்புராணம் ஆனது தமிழில் தொகுக்கப்பட்டுள்ளது. தமிழில் 9 சர்க்கங்கள் கொண்டு 367 பாடல்கள் உடையது இந்த Kottur ஸ்தல புராணம் தமிழில் தொகுக்கப்பட்டிருக்கு. இதை திருக்கள்ளார் சுவாமிநாத உபாத்தியாயரால் அவரால் இந்த புஸ்தகமானது பதிக்கப்படுகிறது. இதன் மூலப்பிரதியானது சம்ஸ்கிருத லிபி என்று அவர் முகவரியில் எழுதியிருக்கார். சம்ஸ்கிருத லிபி ஆனது நடராஜ குருக்கள் அப்படின்னு 1913 உள்ள அப்போ உள்ள சிவாச்சாரியர்கிட்ட இந்த மூல லிபியானது இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த சம்ஸ்கிருத லிபியானது அதன் லிபி இப்போதைக்கு எதுவும் காணப்படவில்லை. மேலும் அந்த லிபி கிடைத்தால் அதை பற்றியும் பார்ப்போம். இந்த 9 சர்க்கங்கள் உடையது இந்த புராணமானது. இந்த புராணம் 9 சர்க்கங்களும் ஒவ்வொரு சர்க்கமும் ஒவ்வொரு விதமான ஒரு மகிமை. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான தேவர்கள் மற்றும் வெவ்வேறு கதைகள் கொண்டது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை சிறப்பாக கூறியுள்ளது. அதில் இந்த முதல் சர்க்கத்தை பற்றி நாம் இன்று இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த முதல் சர்க்கம், இந்த முதல் சர்க்கத்தினுடைய பேர் என்னவென்றால் வரலாறு சர்க்கம். வரலாறு சர்க்கம் அப்படி என்றால் சரித்திர சர்க்கம். அதாவது இந்த புராணமானது எப்படி உருவானது, யாரால் சொல்லப்பட்டது அப்படின்னா, ஒரு முன்னோர் காலத்தில் வந்து நிறைய ரிஷிகள் வந்து நைமிஷாரண்யத்தில் வந்து கூடியிருந்தாங்க. அப்போ வந்து சூத்த முனிவர் வந்து இந்த மாதிரி எல்லா முனிவர்களுக்கும் நிறைய தர்ம கதைகள் சொல்லியிருந்தார். அப்போது சௌனக ரிஷி வந்து திடீர்னு இருந்து இந்த மாதிரி சூத்த முனிவரே, இந்த கோட்டூர், அதாவது இந்த ஸ்தலத்தின் அப்போ உள்ள வெவ்வேறு பேர், அதாவது முனியாறுன்னு இப்போ முள்ளியாறு அந்த மாதிரி இப்போ கூப்பிட்றா. இந்த முனியாறு பக்கத்தில் உள்ள ஸ்தலத்தை, அதாவது இந்த கோயிலின் மகிமையை பற்றி அவர் கேட்கிறார். அதை பற்றி அவரும் அந்த மகிமை உள்ள அந்த பக்கத்தில் உள்ள திருராமேஸ்வரம், இன்னும் நிறைய நிறைய உள்ள திருராமேஸ்வரம், அப்புறம் இன்னும் வெவ்வேறு ஊர்களை பற்றி கூறுகிறார். வெவ்வேறு ஊர்கள் அதை காட்டிலும் இந்த வன்னிவனமானது ரொம்ப சிறந்ததாக திகழ்கிறது, இந்த கோட்டூரான சிறந்ததாக திகழ்கிறது அப்படின்றார். வன்னிவனம் அப்படின்ற பேர் அவர் கூறுகிறார். அங்கே வன்னிவனம், வன்னினா அந்த வன்னி மரம், அதான் அங்கே ஸ்தல விருட்சமாக இருக்கிறது அந்த கோயிலுக்கு. முன்னாடி வன்னி காடாக இருந்திருக்கு. அந்த வன்னி காடு வந்து அந்த அதான் அந்த அத்தனை 32 ஸ்தலங்களுக்கும் அந்த ஸ்தலங்கள் காட்டிலும் இந்த ஸ்தலமானது ரொம்ப சிறந்ததாக விளங்குகிறது என்று அவர் சௌனக ரிஷி வந்து கூறுகிறார். மேலும் அதை பற்றி நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் அப்படி என்று சூத்த முனிவரை பற்றி கேட்கிறார். அப்பொழுது சூத்த முனிவர் கூட ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு முதல் சர்க்கத்தை அவர் அதில் முடிக்கிறார். மேலும் இரண்டாவது சர்க்கம் வந்து வன்னிவன சுருக்கம் என்று பெயர். அதை பற்றி மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு சர்க்கமாக, ஒவ்வொரு சர்க்கமும் ஒவ்வொரு விதமான விஷயத்தை குறிக்கிறது.
மேலும் அடுத்தடுத்த சர்க்கங்கள் வெவ்வேறு கதைகளாக இருக்கின்றது, வெவ்வேறு மகிமைகளாகவும் இருக்கிறது. இதை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.